நம்ம முத்து பார்த்துட்டிங்கன்னா பழைய மாதிரி சிஐடி வேலையை கையில் எடுத்துடுறாங்க. எப்படியானா வந்து மீனா கிட்டேருந்து காசு அடிச்சுட்டு போனவங்ககிட்டேருந்து காசை வாங்கிடணும், அது யாருன்னு சொல்லி ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மண்டபத்தில் போயிட்டு கேட்குறாரு. அவருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னாப்பா உங்கள் ஒய்ஃப் வராததுனால நான் அந்த ஆர்டர் வேறு யாருக்கும் கொடுத்துட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த ஆர்டர் யாருக்கு கொடுத்தீங்கன்னு மட்டும் சொல்லுங்கள் சார், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க அவருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னாப்பா அவங்க பொண்டாட்டி வராததுனால மீனா சிந்தாமணி அம்மா வந்து ரொம்ப வற்புறுத்தி கேட்டாங்கப்பா, அதனால தான் நான் அவங்களுக்கு கொடுத்துட்டேன் ஆர்டர், இப்போ அந்த ஆர்டர் வந்து அவங்க தான் செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ சிந்தாமணியோட வேலையாக தான் இருக்கும், அவங்க தான் வந்து மீனாவுக்கு கொடுத்துக்கோசம் இந்த மாதிரி எதனா பண்ணியிருக்கலாம், இதை வந்து சிந்தாமணி கிட்ட பேசினா எதனா ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிந்தாமணி கிட்ட போய் பேசுகிறாங்க. சிந்தாமணியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன கண்ணு சௌக்கியமா, எப்படி இருக்க உங்கள் ஒய்ஃபு, ரொம்ப அடிபட்டுச்சுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே உடனே முத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தேகம் வந்துடுது. என்னடா இது இவங்க இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, நான் இப்போ அடிப்பட்ட விஷயத்தையே வந்து சொல்லலை, ஆனால் இவங்க ஆல்ரெடி எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்காங்களே, அப்போ இவங்க தான் இதெல்லாம் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி முத்து பார்த்தீங்கன்னா ஆமாம் என் பொண்டாட்டிக்கு அடிப்பட்ட விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும், நான் தான் சொல்லவே இல்லையே, இருந்தால் நீங்கள் கரெக்டாக எப்படி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி போட்டுவாங்க. உடனே அவங்களுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிந்தாமணி சுதாரிச்சுட்டு, இல்லைப்பா நீ பதட்டமாக வந்திருக்க, அதுவும் இல்லாத டான்ஸ் மாஸ்டர் சொன்னாங்க, அவங்க தான் வந்துட்டு இந்த விஷயத்தை வந்து சொன்னாங்க, அதான் சரி எப்படி இருக்காங்களோன்னு சொல்லி ஒரு அனுதாபத்தில் கேட்டேன் தம்பி, வேறு ஒன்றும் பண்ணிக்கல அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே முத்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நல்லா இருக்காங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்டதுக்கு அப்படின்னு முத்து சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. சரி சிந்தாமணி தானே டவுட் இருந்தாலும் இருக்கலாம், சரி ஃபஸ்ட்டு அவள் மீனா விழுந்த இடத்துல போய் சிசிடிவி ஃபுட்டேஜ் எதனா இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க தம்பியை கூப்பிட்டுட்டு அங்கே போய் செக் பண்ணுறதுக்காசும் முத்து கிளம்பி போகிறாரு. அங்கே போயிட்டு பார்த்தா எங்கே பார்த்தாலுமே வந்து சிசிடிவி ஃபுட்டேஜே கிடைக்கிறதில்ல. சரி சொல்லிட்டு அங்கே அந்த வழியில் வர எல்லாருமே வந்துட்டு முத்து வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த டைமில் தான் ஒருத்தர் இருந்துட்டுப்பா நான் நேற்று பார்த்தேன்ப்பா உங்கள் பொண்டாட்டி யாரோ தள்ளி விட்டு ரெண்டு பேர் காசு அடிச்சுட்டு போனாங்கப்பா, சரி நான் என்னால் இன்னும் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே முத்துவுமே வந்துட்டு சரிப்பா ஐயா அந்த ஆள் யாருன்னு தெரியுமா, எதனா அடையாளம் தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்க, தெரியும்ப்பா அந்த ஆள் ஒருத்தன் வந்து சின்னசாக சிலை வச்சுட்டு இருந்தான்ப்பா, அவன் இந்த வழியை தான்ப்பா போனான் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி ஐயா அவன் யாரை பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் தகவல் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா தன் நம்பரை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாரு. இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா சீதா வந்துட்டு அருணுக்கிட்டுமே சொல்ல, அருணுமே வந்துட்டு நான் சரி நான் என் சைடுலேருந்து எதனா ஹெல்ப் பண்ண முடியுமான்னு சொல்லி பார்க்குறேன், உங்கள் அக்கா எங்கே தவறு விட்டாங்க எந்த இடம்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு அருண் பார்த்தீங்கன்னா தனக்கு தெரிஞ்ச இன்ஸ்பெக்டர்கிட்ட டீட்டெயிலெல்லாம் சொல்லி, சார் அது என் தெரிஞ்சவங்களோட பணம் சார், எப்படின்னு கொஞ்சம் கட்டி பிடிச்சி சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்ல அவருமே வந்துட்டு சரி அருண் உனக்காக நான் இது கூட பண்ண மாட்டேன், சரி நான் இப்போவே வந்து விசாரணை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மீனா மேலே இந்த இடத்து ஸ்பாட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் எதனா இருக்கான்னு சொல்லி செக் பண்ணுறாங்க. அப்போ அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கிறத வந்து கரெக்டாக நோட் பண்ணிடுறாங்க. சரி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி போலீஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு கேட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆளுக்கு வந்துட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு துணி போடாமல் கட்டிக்கிட்டு மீனா வரத்துக்கோசம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற விஷயத்தை வந்து பார்த்துட்றாங்க. இதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா அருணுக்கு தகவல் சொல்ல அருணுமே வந்துட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டு சார் இவங்க தான் சார் இருக்கும், இவங்க தான் வந்துட்டு அந்த மீனா கிட்ட கரெக்டாக இது பண்ணுறாங்க, இவங்க யாருன்னு சொல்லி ஃபஸ்ட்டு விசாரிக்கணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்ல, சரிப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபோட்டோவை எடுத்து எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பிச்சு இவங்களை எங்கன்னா பார்த்தீங்கன்னா உடனே பிடிங்க அப்படின்ற மாதிரி அலர்ட் பண்ணுறாங்க. கடைசியில் அந்த திருடன் மாட்டினாங்களா இல்லையான்றதை நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.